தேர்தல் ஒரு மாபெரும் ஜனநாயக நிகழ்வு. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஜனநாயகம் என்பது நமக்கு ஒரு மாபெரும் பொக்கிஷமாக இந்த தேர்தல் அமைகிறது. 2024-29 நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவினுடைய 18வது நாடாளுமன்ற தேர்தலாக திகழ்கிறது. மொத்தம் இந்தியாவில் இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 543, நியமன தொகுதிகள் 2. மொத்த வாக்காளர்கள் 96,88,21,296. அதில் பெண் வாக்காளர்கள் 47,15,41,888. ஆண் வாக்காளர்கள் 49,72,31,994. திருநங்கைகள் திருநம்பிகள் 48,044. முதன்முறையாக வாக்காளர்கள் 18 வயது நிரம்பியவர்கள் 1,84,81,610. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் 2341. இந்தியாவில் தேர்தலுக்கான அரசின் செலவு 5250 கோடி. தேர்தலில் அரசியல் கட்சிகளுக்கான செலவு 55,000 கோடி. 2024ஆம் ஆண்டு எதிர்பார்க்கப்படும் செலவு ரூபாய் 90,000 கோடி. தேர்தல் நிகழும் மாதங்கள் ஏப்ரல் மாதம், மே மாதம். புதிய நாடாளுமன்றம் ஆரம்பிக்கும் தினம்தான் ஜூன் 1ஆம் தேதி. இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தேர்தல் திருவிழாவில் நீங்களும் பங்கேற்க வேண்டும் தானே? நீங்களும் இந்த நாட்டின் மக்கள் தானே? அடுத்து புதிய அரசை உருவாக்குவதில் உங்களின் பங்கும் இருக்கிறதல்லவா? இதோ நமது தமிழகத்திற்கு வருவோம். தமிழகத்தில் வாக்காளர்கள் மொத்தம் 6,36,25,813 பேர்கள். அதில் பெண் வாக்காளர்கள் 3,23,91,250. ஆண் வாக்காளர்கள் 3,12,23,759. புதிய வாக்காளர்கள் 5,26,205. அதிகபட்சம் சோழிங்கநல்லூரில் 7,11,755. குறைந்தபட்சம் 1,78,517. அன்பிற்கினியவர்களே, இந்தியா முழுவதும் நடைபெற இருக்கிற நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக பூங்கா. இந்தியா ஒரு மிகப்பெரிய குடியரசு நாடு. இந்த குடியரசு நாடு மகிழ்வதற்காக, இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக எண்ணற்ற தியாகங்களை செய்து நம்முடைய மூத்தோர்கள் இந்த தேசத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். இதில் ஒரு நல்ல அரசு அமைய வேண்டும் என்றால் நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் இது நமக்கான அரசு, நமக்கான ஒரு தேசம். நமது தேசத்திற்கான ஒரு புதிய அரசை உருவாக்குவதற்கு 2024இலிருந்து 29ஆம் ஆண்டு வரை ஒரு மாபெரும் நல்ல அரசை நிறுவுவதற்காக நமக்கெல்லாம் தேவை ஒரே ஒரு வாக்கு. ஒவ்வொருவரும் இந்தியாவுடைய நாம் குடிமக்களாக இருக்கிறோம். நம்முடைய குடிமக்களின் அடிப்படை உரிமை வாக்களிப்பது, நல்ல அரசை தேர்வு செய்வது. அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய வறுமை நீங்கும், வளம் பெருகும், வாழ்வு பெருகும், இந்த நாட்டில் இருக்கிற எங்கும் மகிழ்ச்சி பெருகும். அன்பிற்கினியவர்களே, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால், குடியரசை காப்பாற்ற வேண்டும் என்றால், நாம் ஏப்ரல் 19ஆம் தேதி அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கிய விஷயம், ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், தவறாமல் வாக்களிக்க வேண்டும், இல்லந்தோறும் வாக்களிக்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் இருக்கிற நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள். ஆனால் தவறாமல் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும், ஜனநாயக கடமையாற்ற வேண்டும். நீங்கள் இந்த வாக்குச்சாவடிக்கு சென்று ஒரு மக்களின் ஒவ்வொருவரும் மக்களுக்கான கடமையை ஆற்ற வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அந்த வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் எண்ணற்ற பேர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு பாடுபட்டவர்களுடைய நினைவாக இந்தியாவுடைய சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், நாம் ஒவ்வொருவரும் ஆற்ற வேண்டிய கடமை தேர்தல் திருவிழாவில், தேர்தல் தினத்தன்று ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டும். அனைவரும் வாக்களிக்க வேண்டும், ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோடி மக்களும் வாக்களிக்க வேண்டும். அதில் உங்கள் வாக்கும் அதில் உறுதியாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.